ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த historical place எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா நிறைய பேருக்கு மதுரையில் இந்த இடம் இருக்கிறதே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்க்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்.
இன்னைக்கு நான் உங்களை எந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போக போகிறேன், எந்த கோவிலை பற்றின ரகசியங்களை நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன இடம் அப்படின்றத தமிழில் நிறைய பேர் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இருந்தாலுமே கோவிலை பற்றின விஷயங்கள் நான் சொல்லும்போது தான் உங்களுக்கு இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸோ புதுசாக நீங்கள் இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. சரி, இன்றைக்கி நான் உங்களை கூட்டிகிட்டு போகக்கூடிய இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய meenakshiamman கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோவில் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியலை, விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த அளவுக்கு இந்த கோவில் வந்து யாருக்குமே ஒரு தெரியாத ஒரு இடத்துல தான் இருக்குது. ஸோ இந்த கோவிலை பற்றின விஷயங்களை தொடர்ந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் இன்றைக்கி வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். ஸோ இந்த கோவிலுடைய சிறப்பு வந்து ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு விஷயம். இந்த கோவில் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த நேரம், எந்த நேரத்தில் வந்தால் நீங்கள் இந்த கோவிலில் இருக்க பைரவரை வழிபட முடியும் அப்படின்றத நான் உங்கள் கூட தொடர்ந்து ஷேர் பண்ணுறேன். அதாவது இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு எப்படி வர்றது அப்படின்னா, நீங்கள் பெரியார் பேருந்து நிலையத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து meenakshiamman கோயில் எல்லாருக்குமே தெரியும். ஸோ meenakshiamman கோயிலுடைய வடக்கு கோபுரத்துக்கு நீங்கள் நேராக வந்துருங்க. இந்த வடக்கு கோபுரத்துலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து இந்த பாதாள பைரவர் கோவில் வந்து இருக்குது.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த historical place எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை meenakshiamman கோயிலுக்கு அந்த பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ meenakshiamman கோயில் வந்திருக்கவங்க இந்த இடத்த பார்த்துருக்காங்களா அப்படின்னு தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்புகள் நிறைய இருக்குது. இந்த கோயிலை பற்றின விஷயங்களை தான் நம்ம தொடர்ந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த video பற்றின விஷயங்கள் உங்களுக்கு முழுமையாக தெரியும்.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த கோவில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மதுரை meenakshiamman கோயிலோட அந்த கோயிலோட சுற்றுப்பிரகாரத்திலே இருக்கக்கூடிய பாதாள பைரவர் கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயிலுடைய சிறப்புகள் என்ன, இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும், இந்த கோவிலை பற்றி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு நாளையில் ஒரு மணி நேரம் மட்டுமே, அதுவும் ராகு காலத்தில் மட்டுமே திறந்திருக்கக்கூடிய இந்த கோவிலுடைய சிறப்பு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏன் இந்த கோயில் ராகு காலத்தில் மட்டும் திறந்திருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம்.
மதுரை meenakshiamman கோயிலுடைய மேற்கு கோபுர வாசலுக்கு நான் இப்போ வந்துட்டேன். meenakshiamman கோயில் ரொம்பவே பிரம்மாண்டமாக சித்திரை திருவிழாக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கோவில்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா பாதாள பைரவர் கோவிலை ரீச் பண்ணிடலாம். மதுரை meenakshiamman கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பாதாள பைரவருக்கு குபேர பைரவர் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. இருக்கக்கூடிய பாதாள பைரவருக்கு ஏன் பாதாள பைரவர் அப்படின்ற பெயர் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய பாதாள பைரவர் பிரம்மஹத்தியை வந்து விரட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். இதுக்காகவே இந்த கோவில் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறவங்க இந்த பாதாள பைரவர் வழிபடும் போது அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீராமர் சிவபூஜை செய்தப்ப வந்து அவருக்கு இருந்த பிரம்மஹத்தி தோஷம் அவரை விட்டு விலகி ஓடி இருக்கு. அப்படி விலகி ஓடிய இந்த பிரம்மஹத்தி தோஷம் போக வழி இல்லாமல் திக்கு தெரியாமல் நின்ன போது இந்த தோஷம் வேற யாரையும் பிடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சிவபெருமானால அனுப்பி வைக்கப்பட்ட கடவுள் தான் இந்த பாதாள பைரவர். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்த பாதாள பைரவர் அந்த பிரம்மஹத்தியை வந்து பாதாளத்துக்கு தன்னுடைய காலால மிதிச்சு தள்ளியிருக்காரு. ஸோ அப்படி பாதாளத்துக்கு போனதுனால தான் இந்த பைரவருக்கு பாதாள பைரவர் அப்படின்ற ஒரு பெயரும் வந்து வந்திருக்கு. நம்ம இப்போ ஒரு வழியாக பாதாள பைரவர் கோவிலுக்கு ரீச் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சந்நிதி தான் பாதாள பைரவர் சந்நிதி. ஸோ கோயில் வந்து எந்த நேரத்தில் திறந்திருக்கும் அப்படின்றது வெளியே இருக்கக்கூடிய இந்த பெயர் பலகையிலேயே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாட்கள்லையும் இருக்கக்கூடிய ராகு கால நேரங்களில் சுமார் ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் இந்த கோவிலில் வந்து பூஜை நடக்குது.
ஸோ இந்த கோவிலில் நீங்கள் வந்து வேண்டிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து குறிப்பாக தோஷங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து செல்வ வளம் பெருகணும் அப்படின்னாலும், பிரம்மகத்தி தோஷம் விலகணும்னாலும் சரி, பில்லி சூனியம் ஏவல்கள் இருந்தாலும் சரி, எதிரிகளுடைய கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி எல்லா தடைகள் திருமண தடைகளுக்கும் இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா, குறிப்பாக இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம்னா இந்த கோவிலில் நம்ம வேண்டிய விஷயம் வந்து கட்டாயம் நடக்கும் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய ஒரு மாறாத நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலுடைய இன்னொரு ரகசியம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய பைரவருடைய சிலை வந்து எல்லா கோவில்களையும் விடவும் வேறுபட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிலை அமைப்பே வந்து இங்கே வேறுபட்ட மாதிரி இருக்குது. மற்ற பைரவர்களை காட்டிலும் இங்கே இருக்கக்கூடிய பாதாள பைரவருடைய சிற்ப வழிபாடுன்றது சிலை அமைப்பு வந்து வித்தியாசப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோவில் சிவனுடைய தொடர்பில் இருக்கிறதுனால இந்த கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது பைரவர் அப்படின்றது யாருடைய இன்னொரு ரூபம் அப்படின்னா சிவனுடைய இன்னொரு ரூபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுடைய சக்தியும் வந்து ரொம்பவே வந்து சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மற்ற பைரவர்களை காட்டிலும் ராகு காலத்தில் மட்டுமே திறக்கப்படக்கூடிய இந்த கோவிலுக்கு இன்னும் அதிக சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவில் நிறைய பேருக்கு, குறிப்பாக மதுரையில் இருக்கவங்களுக்கே நிறைய பேருக்கு இந்த கோவில் இருக்கிறது தெரியாது. இந்த நேரத்தில் தான் திறக்கும் அப்படின்றதும் நிறைய பேருக்கு தெரியாது.
ஏய், இது வந்து பாதாள குபேர பைரவங்கம்மா. இது ஒரு மணி நேரம் ராகுகால பூஜை மட்டும் திறப்பாங்க. இது வந்து கோயில் ஐதீகப்படி ஒரு மணி நேரம் மட்டும்தான். முதல்ல வந்து இந்த எட்டு வருஷம், இது ஒம்பது வருஷம் ஓடிக்கிருக்கு. இது வந்து ராகுகாலம் மட்டும் ஒரு மணி நேரம் தான். இது ஒன்றரை மணி நேரம்.
எத்தனை வருஷமா அந்த கோயில் இருக்கும்?
எட்டு வருஷம் ஆச்சு. இன்னையோட ஒம்பது வருஷம் ஆகுது. இன்னையோட ஒம்பது வருஷம் ஆகுது.
ஓ,
மொதல் ஆதி காலத்து கோயில் அடைக்கப்பட்டது.
ஓகே. மதுரையில் எல்லாருக்கும் இந்த கோயிலை பற்றி தெரியுமா?
டைம் ஆண்ட மதுரையில் வந்து இப்போ தான் எட்டு வருஷமாக தெரியும். ஒம்பது வருஷமாக யூடியூப்பில் போடுறது இந்த மாதிரி உங்களை மாதிரி யூடியூப்பில் போடுறவங்க தான் எல்லாமே காமிக்கிறாங்க.
ம், ஓகே. நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க?
அந்த மக்கள் போ நான் என்னுடைய பிறந்த இதுலேருந்து இந்த ஏரியா தான் இருக்கேன். நான் இந்த ஏரியாவில் சின்ன பிள்ளைலேருந்து வளர்ந்த இந்த ஏரியா தான்.
சரி சரி. இந்த பைரவரோட ஸ்பெஷல் என்ன?
பைரவர் ஒரு இருபத்தோரு நாள் இங்கே வந்தால் அதனுடைய பலன் இருக்குமா.
பைரவர் தொடர்ந்து வரணுமா?
தொடர்ந்து இருபத்தோரு நாள். பெண்களுக்கு வந்து அதோட இது கிடையாது.
ம்.
அது இருபத்தோரு நாள் வந்தீங்கன்னாக்கா அதோட பலன் மிளகு விளக்கு, மூணு எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருபத்தோரு நாள் என்ன கிடைக்குமோ அதனுடைய பலன் கிடைக்கும்.
ம். ம்.
மிளகு விளக்கு
மற்ற பைரவருக்கும் இங்கே இருக்க பைரவருக்கும் என்ன வித்தியாசம்?
அதில் இருபத்தோரு நாள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு பலன். மற்ற பைரவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு. இவர் ராகுகாலம் மட்டும்தான் இங்கே, மற்ற நேரம் எதுவுமே கிடையாது.
ம்.
ராகுகாலம் மட்டும்தான் திறப்பாங்க. இது கோ meenakshiamman கோயில் சேர்ந்தது.
ஓகே. ஓகே. இது எந்த இது எந்த இடம் கரெக்டாக சொல்லுங்கள்.
இதோட அதி மேலே சித்திரை வீதி, வடக்கு சித்திரை வீதி சந்திப்பில் இருக்குது.
சரி.
இது பாதாள குபேர பைரவர்.
ஓகே.
குபேர மூலையில் இருக்கனால குபேர பைரவர்னு வச்சுருக்காங்க.
ஓகே.
கீழே வந்து ஆவடை இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஒரு ஆவடை இருக்கும். அந்த ஆவடையும் ம லிங்கம் மேலே இருக்க பைரவரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இதே தான் காசிலையும் காட்சியளிக்கிறாங்க. தேய்பிரை அஷ்டமிக்கு இருபத்தோரு மிளகு வச்சு நீங்கள் வழிபட்டு வந்தால் அதோடைய பலன் இருக்குது. தேய்பிரை அஷ்டமிக்கு மட்டும் இருபத்தோரு மிளகு, பூசணிக்காய் விளக்கு, தேங்காய் விளக்கு, பாவக்காய் விளக்கு எல்லாம் போடலாம். உங்களால் ஜெயபால் இங்கே தான் ஏழை ஏழை எடுத்திருக்கேன். முப்பத்தி நாலு மேலே மேலே சித்திரை வீதி, வடக்கு சித்திரை வீதியில் குபேர பைரவரோட கடை வச்சுருக்கோம்.
சரி.
இந்த ஒரு மணி நேரத்துக்கு திறக்கிறத அபிஷேகம் நடக்கும். பாலாபிஷேகம், தயிர் அபிஷேகம், இளநீ, பஞ்சாமிர்தம், தேன், மொத்தம் அரிசி மாவு எல்லாம் தென்னை மாவு எல்லாமே சேர்ந்து நடக்கும். அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் க கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு திறக்க, நாலரைக்கு திறக்கிறாங்கன்னா நாலே காலுக்கே வந்துட்டீங்கன்னாக்கா அந்த அபிஷேகத்தில் உள்ள ஜாமான்.
இந்த அண்ணா கொடுத்த தகவல் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எல்லா பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய கா பாதாள பைரவர் வந்து பிரம்மஹத்தி தோஷத்தையும் நீக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கட்டாயம் ஒரு தடவையாவது இந்த பாதாள பைரவரை வந்து வழிபடணும் அப்படின்றது என்னுடைய ஒரு பெரிய வேண்டுகோளாக அப்படி வைக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த video உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இதே மாதிரியான வரலாற்று தகவல்களை நம்ம கூட தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். Thank you friends, bye.
இந்த video எடுக்கணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக வந்து ஒம்போதே முக்கால் ஆயிடுச்சு. ஸோ காலையில் ஒம்போதே முக்கால், இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்றதுனால பத்தரையோட கோவில் நட சாத்திடுவாங்க. அப்போ எவ்வளோ வேகமாக நான் போய் இந்த video உங்களுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. அடைச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டே போனேன். ஆனால் சாமியை நல்லபடியாக தரிசிச்சாச்சு. உங்களுக்கும் இதை பற்றின விஷயங்களை நான் ஷேர் பண்ணிட்டேன். ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சி. ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.